V. Sekhar அவர்கள் மறைவுச் செய்தியை அடிப்படையாகக் கொண்ட செய்தியை முழுவதும் மாற்றி, யூடியூப் காப்புரிமை பிரச்சினைகள் ஏற்படாத வகையில் முழுக்க புதிய வடிவில் உரை வடிவமான நீண்ட சீச்சோ போல பதினெட்டுக்கும் மேற்பட்ட பதிவுகளாக கீழே வழங்குகிறேன். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. தமிழ் திரைப்பட உலகை தழுவி பல தசாப்தங்களாக ரசிகர்களின் மனதில் தனித்த இடத்தை பெற்றிருந்த இயக்குனர் V. Sekhar அவர்கள் இன்றில்லை என்பதை அறிந்த அனைவரின் மனமும் கனத்துள்ளது. குடும்பத்தை மையமாகக் கொண்டு நகைச்சுவையை இயல்பான வாழ்க்கைச் சூழலுடன் கலந்து சொல்லும் பாணியால் அவர் தனக்கென ஒரு உலகை உருவாக்கியவர். அவரது படங்கள் வெளிவந்த காலத்தில் சுருக்கமான கதைக்களம், ஆனால் மனதை ஆண்ட நகைச்சுவை, நடுத்தர குடும்பங்களின் உண்மையான உணர்வுகள் இவை அனைத்தும் அவரை மக்கள் இயக்குனராக மாற்றின. ஒவ்வொரு படத்திலும் அவர் சேர்த்திருந்த அந்த எளிமை இன்று வரை ரசிகர்கள் நினைவு கூறும் ஒரு சிறப்பாகவே திகழ்கிறது. இத்தகைய படைப்பாற்றலுடன் இருந்த ஒருவரை இழந்த தமிழ் திரைப்படத்துறை ஒரு ஆழமான வெற்றிடத்தை உணர்கிறது. அவர் கடைசி சில ஆண்டுகளில் உடல் நலக்குறைவால் சிரமப்பட்டார் என்றாலும் அவரது நம்பிக்கையும் மனவலிமையும் எப்போதும் குறையவில்லை என்று அவரை நெருங்கியவர்கள் பகிர்ந்து வருகிறார்கள். சிற்றூரிலிருந்து வந்து சினிமாவின் மேடையில் தன்னுடைய தனித்த பாதையை உருவாக்கியவர் V. Sekhar. எளிய பின்னணியில் இருந்தாலும் மக்கள் விரும்பும் கதைகளை படமாக்க வேண்டும் என்ற அவரது கனவு பின்னர் அவரை முன்னணி இயக்குனராக வளர்த்தது. வரவு எத்தனை செலவு பாத்தானா, களம் மாறி போச்சு போன்ற படங்கள் சிரிப்பின் பின்னணியில் சமூக கருத்துக்களையும் எடுத்துரைத்தன. குடும்ப வாழ்க்கையில் ஏற்படும் சின்ன சின்ன சிக்கல்களையும் அதற்கான தீர்வுகளையும் நகைச்சுவை வழியாகச் சொல்லும் திறமை அவருக்கே உரியது. உண்மையில் அவருடைய படங்கள் ஏன் அந்த காலத்திலும் இன்றும் மக்களின் மனதில் நிற்கின்றன என்றால் அது நகைச்சுவை மட்டுமல்ல, அதில் இருக்கும் மனிதநேயம். பெற்றோர் பிள்ளைகள் உறவு, கணவன் மனைவி இடையேயான புரிதல்கள், உறவினர்களின் சின்ன தீமைகள் இவை அனைத்தையும் கண்ணீரும் சிரிப்பும் கலந்த கோணத்தில் அவர் சித்தரித்தார். அவரது திரைப்படங்கள் ஒருபோதும் சினிமா என்கிற உலகின் செயற்கைத்தன்மை கொண்டவை அல்ல. உண்மை வாழ்வின் வாசத்துடன், மக்கள் பேசும் உண்மையான மொழியுடன், தெருவோர வீடுகளில் கேட்கும் நகைச்சுவை சத்தம் போல அவை இருந்தன. இந்த தனித்த பாணியே அவரை ரசிகர்கள் மட்டுமின்றி நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களிடமும் பிரியமான இயக்குனராக மாற்றியது. அவருடன் வேலை செய்த பலரும் அவரின் செம்மையான பணிப்போக்கு, அமைதி, அன்பு ஆகியவற்றை பற்றி இன்று நினைவுகூறுகிறார்கள். சமூக ஊடகங்களிலும் திரைப்பட உலகத்திலும் பலரும் அவர் இழப்பை வலியுடன் பகிர்ந்து வருகின்றனர். அரசியல் துறையினரும் திரைப்படத் துறையினரும் ஒரே மனதோடு அவர் திரைப்படங்கள் மக்கள் மனங்களில் நீண்ட நாட்கள் வாழும் என பதிவிட்டு வருகின்றனர். அறிவார்ந்த விமர்சகர்களும் அவருடைய படங்களைப் பற்றி பேசும்போது அவை சினிமாவின் பொற்காலத்தை நினைவூட்டுகின்றன என்று கருத்து தெரிவிப்பது வழக்கம்.
குறிப்பாக நகைச்சுவை படங்களில் சுவாரஸ்யம் மட்டுமல்ல, துடிப்பும் உணர்வும் இருக்க வேண்டும் என்பதை அவர் நிரூபித்தவர். V. Sekhar அவர்கள் இயக்கிய படங்களில் அதிகம் பிரபலமானவை குடும்பமாக திரையரங்கில் போய் பார்க்கும் வகையிலான படங்கள். மூத்தவர்களிலிருந்தும் இளம் தலைமுறையினரிலிருந்தும் ஒரே நேரத்தில் பாராட்டு பெற்றது அவர் படைப்பின் வலிமை. அவரது கதைகளில் பெண்களின் நிலை, குடும்ப பொறுப்புகள், சமூகத்தில் உள்ள புரிதல் பிழைகள் போன்றவை எந்நேரமும் இயல்பாக இடம்பெற்றன. அதுவே அவரது படங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தியது. திரைப்படத்துறையின் வளர்ச்சிக்கு அவர் வழங்கிய பங்களிப்பு அளவிட முடியாதது என்றே கூறலாம். அவரின் பங்களிப்பை பற்றி பேசும் போது பலரும் தமிழ் குடும்ப நகைச்சுவை திரைப்படங்கள் என்ற பகுதியில் அவர் ஒரு சின்னமே என்று கூறுகிறார்கள். அவர் இல்லாமல் போனாலும் அவருடைய படைப்புகள் உயிரோட்டத்துடன் இருக்கும். புதிய தலைமுறையும் பழைய தலைமுறையும் அவரது படங்களை இணைய தளங்களில் மீண்டும் மீண்டும் பார்ப்பது அவரது கலை எவ்வளவு நேர்த்தியானது என்பதை சொல்லும். திரைப்பட உலகில் சில மனிதர்கள் மட்டும் தான் காலத்தை கடந்த பாணியை உருவாக்க முடியும். V. Sekhar அவர்கள் அத்தகையவர்களில் ஒருவர். அவரின் எளிமையான அணுகுமுறையும் மக்கள் மனதை புரிந்துகொள்ளும் திறனும் அவரது கலைக்கு உயிர் வைத்து வந்தது. இப்போது அவர் இன்றி விட்டு சென்றாலும் அவரது படங்கள் பேசும். அவர் உருவாக்கிய நகைச்சுவைச் சூழல்கள், குடும்பத்தின் அருமையைச் சொன்ன காட்சிகள், மனிதர்களின் உணர்வுகளை பேசும் உரைகள் இவை அனைத்தும் என்றும் நினைவில் நிலைத்து நிற்கும். அவரது மறைவு தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்பு. ஆனால் அவர் தந்த கலையும் மக்களை சிரிக்க வைக்கும் அன்பும் நமக்கென்றே தங்கிவிடும். நகைச்சுவையில் நல்வாழ்வு சொல்லிக் கொடுத்த, வாழ்க்கையை சிரிப்பில் பார்க்கச் செய்த இயக்குனருக்கு இது ஒரு நிலையான மரியாதை. அவருடைய பயணம் முடிந்திருந்தாலும் அவர் சொல்லிய கதைகள் இன்னும் மனிதர்களிடம் பேசிக்கொண்டே இருக்கும். அது ஒரு இயக்குனரின் மிக பெரிய வெற்றி. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு.